ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. இன்றைக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ தான் போடுறேன். பார்த்துட்டு வேணுன்றதை புக் பண்ணுங்கள். Wish you happy new year. இது ஒரு நல்ல ஒரு கிலோ வேகிற மாதிரி ஒரு பொங்க பானைங்க. பொங்கல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த பானை. சாதம் கூட வடிச்சுக்கலாம் நீங்கள். சாதம் வடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு, மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா. இது எப்படி இருக்கோ அப்படியே தான் அனுப்புவேன். இது நல்லா பாலிஷாக இருந்தது தான், கொஞ்சம் நாளாகவே அப்படி தெரியுது. கொஞ்சம் எதுனா போட்டு தேய்ச்சிங்கன்னா அது சரியாக போயிடும். நல்லா இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்த இங்கே ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கை வேலைப்பாடு. கையிலேயே தட்டி தட்டி செய்கிற பானை இது. அதனால தான் அது இதனுடைய விலையும் கொஞ்சம் கூட தான். வேணுன்றவங்க பார்த்துட்டு எடையை சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கடாய், வெண்கல கடாய். நல்ல பிடியோடு இருக்குது. உயரம்லாம் நான் காட்டியிருக்கிறத ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. அகலம் பத்து இன்ச்சுக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், பிடியெல்லாம் நல்ல கனமாக இருக்குங்க. நிறைய எண்ணெய் விட்டு வடை போட்டோன்னா நல்லாயிருக்கும். இல்லை வேலைப்பாடு நல்லா இருக்குங்க. இது ஜாயிண்ட் இல்லைங்க, ஒட்டும் இல்லை. இது எல்லா இடத்துலையும் அது ஏதோ ஒரு வேலைக்காக அந்த ஹோல் போட்டிருக்காங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியல. இதை பார்க்கும்போது இந்த பில்டிங்ஸ் எல்லாம் கட்டும்போது அந்த லாக் வைக்கிறாங்க இல்லையா, அதில் ஹோல்ஸ் போடுவாங்க காற்று போகிறதுக்காக. இது வார்ப்பு ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த ஹோல்ஸ் வச்சுட்டு ஊற்றி முடித்ததுக்கப்புறம் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களான்னு நினைக்கிறேன். அப்போ டெக்னாலஜி என்னவோ அது எல்லா இடத்துலையும் இருக்குது பாருங்கள். மேல் பகுதி ஒரு ரவுண்டு, அதே மாதிரி கீழ்ப்பகுதி ஒரு ரவுண்டும் எல்லா இடத்துலையும் அந்த பொட்டு பொட்டாக இருக்குது. இது வந்து நம்ம தரையில் வைக்கக்கூடிய இடம். நல்ல வெயிட்டும் தாங்கும், எடையும் கூடவா இருக்குது. இந்த கடாயோட rate four thousand five hundred, நாலாயிரத்தி ஐநூறுரூவா. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குங்க, பொருள் நல்லா தெளிவாக இருக்குது. புக் பண்ணிக்கோங்க. கடாயெல்லாம் நல்ல அமைப்பாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு விசிறிங்க, ஏஞ்சல் விசிறி மாதிரி. இது நம்ம கிறிஸ்தவ தோழமைகள் அவங்களுக்கு பயன்படுத்துறதுன்னு நினைக்கிறேன். யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் கேளுங்க. அதே மாதிரி கலைப்பொருள் சேகரிப்பாளர்கள் யாராவது இருந்தாலும் அவங்களும் கேளுங்க, போடலாம். இது ஒவ்வொரு இடத்துல சின்ன சின்ன முத்து இல்லைங்க, எப்படி இருக்கோ அப்படியே தான் அனுப்புவேன். வேணுன்றவங்க கேளுங்க. இதோட rate two thousand three hundred, two thousand three hundred, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது படிங்க, குட்டி குட்டி படி காட்டுறேன். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இதை எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். படி, இந்த படி மூணு படியும் செட்டாக இருக்குது. பெருசு ஒன்று, ஒரு நாலு இன்ச் ஹைட் இருக்கக்கூடியது, வார்ப்பு தாங்க இதுவும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கக்கூடிய அளவில் அதுக்கு அடுத்தது இருக்குது. இது மூணும் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று உள்ளே போடுற மாதிரி செட்டாகவே இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா தெளிவாக இருக்குங்க. ப்ரான்ஸ் தான் இது. பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், நான் சொல்லுவேன் பாருங்கள், பானையை தட்டுவாங்க அந்த மாதிரின்னு. அதே மாதிரி மூணுமே அதே மாதிரி உள்ள செட்டு தான். அதில் க்யூட்டாக இருக்கிறது இந்த குட்டி தான். மூணும் செட்டாக வாங்கிக்கோங்க. யார் வாங்கினாலும் மூணும் செட்டாக வாங்குங்க. வீட்டில் எல்லாத்துலேயும் போட்டு வைக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு டீ வடிகட்டி. இந்த டீ வடிகட்டி பார்த்திங்கன்னா copper ரிவீட்டோடு வந்திருக்கு. நல்லா அழகாகவும் இருக்குது. சைஸ் ஒரு ஆறரை இன்ச்சு கிட்டே இருக்கும். ஒரு வெள்ளை பித்தளை டம்ளருங்க. எனக்கு வந்தப்போ சேர்ந்து வந்தது இது. என்னோடய rate two thousand three hundred. இதோட rate two thousand three hundred, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா. வெள்ளி கோட்டிங் போட்டிருக்காங்கங்க. பார்த்துட்டு வேணுன்றவங்க கேளுங்க. இது பார்த்திங்கன்னா ரசவாளி. ரசவாளி எப்போயாவது ஒரு தரம் தான் எனக்கு கிடைக்கும். நான் போடுவேன் உங்களுக்கு. நல்ல பாலிஷ் டின் கோட்டிங்கோடு இருக்குது. இதோட ரேட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரசவாளி ரேட்டு. இது பிரபாவலிங்க. சுவாமிக்கு பேக் சைடில் வைக்கக்கூடிய பிரபாவலி ரெண்டு இருக்குது. ஒரு பீஸோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறுபா. ஒரு பீஸோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறுபா. நல்லா தெளிவாக இருக்குங்க. அப்படியே கோவிலில் எப்படி சப்பரம் வச்சு வரும்போது பேக் சைடில் வைப்பாங்களோ அலங்காரத்தில், அது மாதிரி இருக்குது. இது பல்லாங்குழிங்க. வந்து நான் போட்டிருக்கேன் நிறைய, இப்போ மறுபடியும் ஒன்று கிடச்சது போட்டிருக்கேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. இது டீ குட்டுங்க. சைடில் இருக்கிறதெல்லாம் டீ குட்டு, பழமையான பல்லாங்குழி தான். அந்த டீ குட்டை செட் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.